வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரெஞ்சு துறைமுகத்தினை வந்தடைந்த பத்து தொன் கொக்கைன். பாதுகாப்புக்கு எண்ணூற்று நாற்பது பில்லியன் திரட்டும் ஐரோப்பிய ஒன்றியம். வாக்குவாதம் வருத்தத்திற்குரியது, அமெரிக்க தலைமையின் கீழ் செயல்பட தயார் உக்ரைன் ஜனாதிபதி. பணப்பெட்டிகளில் மனித உடல் உறுப்புகள் ரஷ்யாவில் கண்டுபிடித்த நபருக்கு அதிர்ச்சி. அமெரிக்க உளவு தகவல்களை உக்ரைனுடன் பகிர பிரிட்டனுக்கு தடை. ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப முடியாது, ஐரோப்பிய நாடொன்று முடிவு. சுவிஸில் ஆண்களை விட பெண்களுக்கு குறைந்த ஊதியம். பிரான்சில் பனிரண்டு டெஸ்லா கார்களுக்கு தீ வைப்பு, எலான் மஸ்க் எதிர்ப்பு. இனி விரிவான செய்திகள். பிரெஞ்சு துறைமுகத்தினை வந்தடைந்த பத்து தொன் கொக்கைன். பிரான்சின் வடக்கு பகுதியான நோட் துறைமுகத்தில் கிட்டத்தட்ட பத்து தொன் எடையுள்ள கொக்கைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த வார இறுதியில் இந்த பெருமளவிலான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையில் இது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ கொக்கைனின் பெறுமதி முப்பத்தி இரண்டாயிரம் யூரோக்கள் எனவும் கைப்பற்றப்பட்ட மொத்த கொக்கைனின் பெறுமதி முன்னூற்றி இருபது மில்லியன் யூரோக்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடும் அமைப்பு இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கடந்த டிசம்பரில் லீ ஹாவ்ரே துறைமுகம் வழியாக நாட்டுக்குள் நுழைந்த இரண்டு தொன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்புக்கு எண்ணூற்று நாற்பது பில்லியன் திரட்டும் ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியம் அதன் பாதுகாப்புக்கு எண்ணூற்று நாற்பது பில்லியன் டாலர் திரட்டும் ஐந்து அம்ச திட்டத்தை வெளியிட்டுள்ளது. உறுப்பு நாடுகளுக்கு உதவும் அந்த நிதி உடனடி தேவையுள்ள உக்ரைனுக்கும் கை கொடுக்கும் என்று ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லயன் கூறினார். வார இறுதியில் உக்ரைன் அதிபர் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபரை சந்தித்த போது வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐரோப்பாவின் பாதுகாப்பை வலுப்படுத்த கோரிக்கை எழுந்தது. உக்ரைனுக்கான எல்லா ராணுவ உதவிகளையும் அமெரிக்கா நிறுத்தி வைத்துள்ளது. உக்ரைனிய தலைவர்கள் அமைதிக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தினால் அமெரிக்க உதவி மீண்டும் தொடர வாய்ப்புள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் கூறினார். வாக்குவாதம் வருத்தத்திற்குரியது, அமெரிக்க தலைமையின் கீழ் செயல்பட தயார் உக்ரைன் ஜனாதிபதி. உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வலுவான தலைமைத்துவத்தின் கீழ் செயல்பட தயார் என்று கூறியுள்ளார். வார இறுதியில் வெள்ளை மாளிகையில் நடந்த வாக்குவாதம் வருத்தத்திற்குரியது என்றார் அவர். அது நினைத்தபடி நடக்கவில்லை என்று செலன்ஸ்கி கூறினார். ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுக்கும் அமெரிக்காவுக்கும் கனிமங்களை வழங்கும் உடன்பாடு குறித்த பேச்சுக்கும் தயாராயுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போர்க்காலத்தில் அமெரிக்கா வழங்கிய உதவிகளுக்கு அவர் நன்றி கூறினார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் முதற்கட்டமாக சிறை கைதிகளை விடுவிப்பது, ஆகாயத்திலும் கடலிலும் சண்டை நிறுத்த பேச்சை தொடங்குவது முதலியவற்றை செலன்ஸ்கி முன்மொழிந்திருக்கிறார்.
அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கும் ராணுவ உதவிகளை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்வதாய் அறிவித்ததைத் தொடர்ந்து செலன்ஸ்கி பேசியிருக்கிறார். பயணப்பெட்டிகளில் மனித உடல் உறுப்புகள் ரஷ்யாவில் கண்டுபிடித்த நபருக்கு அதிர்ச்சி. ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் உள்ள நதியொன்றில் மாண்ட ஒருவரின் உடல் உறுப்புகள் கொண்ட இரு பயண பெட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஒரு பெட்டியில் மாண்டவரது உடலின் மேற்பகுதி பிளாஸ்டிக் பையில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளுறுப்புகள் எதுவும் காணப்படவில்லை. மற்றும் ஒரு பெட்டியில் உயிரிழந்தவரின் தலை, கைகள், கால்கள் வைக்கப்பட்டிருந்தன. உடலை பரிசோதித்த அதிகாரிகள் தலை, கன்னங்கள், தாடை பகுதிகளில் கடுமையான காயங்கள் இருந்ததாக கூறினர். உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அவர் இருபதிலிருந்து முப்பது வயதிற்கு இடைப்பட்டவராக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. கண்காணிப்பு கேமரா பதிவுகளில் இளஞ்சிவப்பு, கருப்பு நிறம் கொண்ட இரு பயண பெட்டிகளை இருவர் நதியின் மேலுள்ள பாலத்திற்கு கொண்டு செல்வது தெரிவதாக காவல்துறை கூறியது. சம்பவம் குறித்த விசாரணை தொடர்கிறது. உடல் உறுப்பு கடத்தல் அல்லது நர மாமிசத்திற்காக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் உள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டது. அமெரிக்க உளவு தகவல்களை உக்ரைனுடன் பகிர பிரிட்டனுக்கு தடை. அமெரிக்க உளவுத்துறையால் பகிரப்படும் எந்த தகவலையும் உக்ரைனுடன் பகிரக்கூடாது என்று வெள்ளை மாளிகை தடை விதித்துள்ளது. உக்ரைன் போருக்கு அமெரிக்கா செய்த உதவிகளுக்கு கைமாறாக உக்ரைனின் கனிம வளங்களை அமெரிக்காவுக்கு அளிக்கும் ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கடந்த வாரம் வெள்ளை மாளிகை சென்றிருந்தார். அப்போது அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் நடைபெற்ற விவாதம் வாக்குவாதமாக மாறிய நிலையில் ஒப்பந்தத்தில் கையொப்பமிடாமல் அங்கிருந்து செலன்ஸ்கி புறப்பட்டு சென்று விட்டார். இந்த நிலையில் உக்ரைனுக்கு அளித்து வந்த அனைத்து வகையான ராணுவ உதவிகளையும் நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்தார். ஆயுதங்கள் மட்டுமின்றி வான்வழி தாக்குதல்களை கண்காணிப்பது, எச்சரிப்பது, உளவு தகவல் தருவது ஆகியவற்றையும் அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரிட்டனின் உளவுத்துறையுடன் அமெரிக்க உளவுத்துறை பகிரும் தகவல்களை உக்ரைனுடன் பகிரவும் தடை விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப முடியாது, ஐரோப்பிய நாடொன்று முடிவு. பிரான்சும் பிரித்தானியாவும் முன்வைத்துள்ள திட்டத்திற்கு இணங்க தங்கள் நாட்டு ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப இத்தாலி மறுப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகளின் ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்புவது தொடர்பில் பிரான்சும் பிரித்தானியாவும் திட்டம் ஒன்றை முன்வைத்துள்ளன. ஆனால் இத்தாலி நாட்டின் பிரதமரான ஜியோர்ஜியா மெலோனி தம் நாட்டு ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப முடியாது என்று கூறிவிட்டார். பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் முன்வைத்துள்ள திட்டம் குறித்து இத்தாலிக்கு சந்தேகங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள மெலோனி அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது மிகவும் கடினம் எனவும் கூறியுள்ளார். ஐரோப்பிய நாடுகள் அனைத்துமே உக்ரைனில் அமைதி நிலவ வேண்டும் என்றும் நீடிக்க வேண்டும் என்றும் தான் விரும்புகின்றன. என்றாலும் பிரான்சும் பிரித்தானியாவும் முன்வைத்துள்ள திட்டம் அந்த விடயத்தில் எத்தகைய பலனை தரும் என்பது குறித்து தனக்கு உறுதியாக தெரியவில்லை என்று கூறியுள்ள மெலோனி, ஆகவே இத்தாலி நாட்டு ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்ப முடியாது என்று அறிவித்துள்ளார்.
சுவிஸில் ஆண்களை விட பெண்களுக்கு குறைந்த ஊதியம். ஊதிய சமத்துவ சட்டங்கள் நடைமுறையிலிருந்தும் சுவிட்சர்லாந்தில் பெண்கள் இன்னும் ஆண்களை விட குறைவாகவே சம்பாதிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு மீண்டும் எழுந்துள்ளது. பெண்கள் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் ஒரு குழு இப்போது சுவிஸ் அரசாங்கத்திடம் நடவடிக்கை எடுக்க கோருகிறது. கூட்டாட்சி கவுன்சிலுக்கு எழுதிய கடிதத்தில் ஊதிய பாகுபாடு இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது என்று குழு கூறியது. சராசரியாக சுவிட்சர்லாந்தில் ஒரு பெண் அதே வேளையில் இருக்கும் ஆணுடன் ஒப்பிடும்போது ஆண்டுக்கு எட்டாயிரம் பிராங்குகள் குறைவாக சம்பாதிக்கிறார். சம ஊதிய சட்டங்களை பின்பற்றாத நிறுவனங்களை அரசாங்கம் தண்டிக்க வேண்டும் என்று குழு விரும்புகிறது. பெண்களுக்கு நியாயமான ஊதியம் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான ஒரே வழி இதுதான் என்று அவர்கள் நம்புகின்றனர். பல ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் உள்ள பெண்கள் நியாயமான ஊதியத்திற்காக போராடி வருகின்றனர். ஆனால் பெரிய அளவில் மாற்றம் ஏற்படவில்லை. பிரான்சில் பனிரண்டு டெஸ்லா கார்களுக்கு தீ வைப்பு, எலான் மஸ்க் எதிர்ப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் புதிய நண்பரான கோடீஸ்வரர் எலான் மஸ்க் சர்வதேச அரசியல்வாதியைப் போல பல நாடுகளின் அரசியலிலும் தலையிட்டு வருகிறார். அத்துடன் அவர் புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சிகளுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து வருகிறார். இப்படி தேவையில்லாத விடயங்களில் தலையிட்டு வலதுசாரி கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்க துவங்கியுள்ளதால் எலான் மஸ்குக்கு எதிர்ப்பு உருவாகி வருகிறது. எலான் மஸ்குக்கு எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக மக்கள் சில நாடுகளே அவரது நிறுவன தயாரிப்பான டெஸ்லா கார்களை புறக்கணிக்க துவங்கியுள்ளனர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு பிரான்சில் உள்ள துலூஸ் நகரில் அமைந்துள்ள கார் விற்பனையகம் ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பனிரண்டு டெஸ்லா கார்கள் தீப்பற்றி எரிந்துள்ளன. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தும் எட்டு கார்கள் முழுமையாக நாசமடைந்து விட்டன. நான்கு கார்கள் மோசமாக சேதமடைந்துள்ளன.